இப்போ நம்ம தெரிஞ்சவங்களுடைய ஃப்ரெண்டுக்கு வந்து பர்த்டே இல்லை ஆனிவர்சரினா நம்ம என்ன சொல்லுவோம்? என்னோட விஷஸ் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லுவோம். சொல்றது அப்படின்னா தெரிவிக்கிறது, அதுக்கு நம்ம கன்வே அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதை வச்சு ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். உன் பெற்றோருக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்திடு. அப்போ என் வாழ்த்துக்களை தெரிவித்திடு அப்படின்னா கன்வே my wishes. யாருக்கு? உன் பெற்றோருக்கு, டு your parents. Next, நான் எனது மார்க்கெட்டிங் ஐடியாவை மேனேஜரிடம் தெரிவித்தேன். இப்போ நான் தெரிவித்தேன் அப்படின்னா ஐ கன்வேட். எதை? என்னுடைய மார்க்கெட்டிங் ஐடியாவை. My marketing idea யார்கிட்ட? மேனேஜர்கிட்ட. So to the manager. Next, அவன் செய்தியை தெளிவாக பார்வையாளருக்கு தெரிவித்தான். அப்போ அவன் தெரிவித்தான் அப்படின்னா he conveyed. செய்திங்கிறது நம்ம மெசேஜ் அப்படின்னு சொல்லலாம். So he conveyed the message clearly, தெளிவாக தெரிவித்தான். So he conveyed the message clearly யாருக்கு? ஆடியன்ஸ்க்கு, டு the audience. So நீங்களும் இனிமேல் இந்த மாதிரி சென்டென்சஸ் யூஸ் பண்ணி பாருங்க. Thank you.
English Cafe. We present you the perfect English.